ஒரு நாள் உங்கள் வாழ்க்கை முழுக்க மாறும் ஒரு தீர்மானம் எடுத்திருக்கிறீர்களா? ஒரே ஒரு புஸ்தகம், ஒரு சிந்தனை, ஒரு சந்திப்பு உங்கள் வாழ்வின் பாதையை முழுவதுமாக மாற்றிவிடும் என்று உங்களால் நம்ப முடியுமா? இன்றைக்கு நான் உங்களிடம் சொல்வது என் வாழ்க்கையின் முக்கியமான திருப்பு முனை. ஒரு வியாபாரியாக இருந்தேன். புகழ், பணம், வாகனங்கள் கூட இருந்தது. ஆனால் ஒரு நாள் ஒரு கேள்வி எனக்குள் ஒலித்தது. நீ என்ன விலை கொடுத்து இந்த வெற்றியை பெற்றுக்கொண்டாய்? வெற்றி அடைந்தேன். ஆனால் மகிழ்ச்சியா இருந்தேனா? நான் நினைத்ததை அடைந்தேன். ஆனா எனக்கு உண்மையான சாந்தி கிடைத்ததா? அந்த கேள்விக்கான பதிலை தேடித்தான் நான் என் வாழ்க்கையை முழுக்க மாற்றும் பயணத்தை தொடங்கினேன். மலைகளுக்கு போனேன். ஒரு பிரம்மச்சாரியின் தனிமையில் என்னை கண்டேன். அங்கேதான் நான் 7 நித்திய உண்மைகள் கற்றுக்கொண்டேன். இவை என் வாழ்வை மட்டுமில்ல, இன்னும் பலருடைய வாழ்வை மாற்றியுள்ளன. இப்போது அந்த 7 ரகசியங்களை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். 1. நோக்கமில்லாமல் வாழ்க்கை நடக்காது. அந்த மடத்தில் ஒரு பித்தளை பாத்திரம் இருந்தது. அந்த பாத்திரத்தில் வாரி வாரி தண்ணீர் ஊற்றினோம். மூடியிருந்த பாத்திரம் ஒருவேளை ஓவர்ஃப்ளோவாகுமா? இல்ல, மூடியை திறக்க வேண்டும். அதுவே வாழ்க்கை. உங்கள் மனதின் மூடியை திறக்க வேண்டும். நீங்கள் எதற்காக இங்கு வந்தீர்கள் என்ற நோக்கம் இருக்க வேண்டும். நோக்கமில்லாமல் வாழும் வாழ்க்கை காற்றிலே பறக்கும் இலையின் வாழ்க்கை போல. இரண்டாவது, மனதை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும். ஒரு முறை நான் ஒரு மலையில் ஏறிக்கொண்டிருந்தேன். என் மனசு வேண்டாம், வலிக்குது என கூறியது. அதே சமயம் எனக்குள் ஒரு குரல் சொன்னது, இது உன்னால முடியும். மனதை நாம் பயிற்சி செய்து கட்டுப்படுத்தினால் எந்த சவாலையும் சமாளிக்க முடியும். தினமும் 10 நிமிடங்கள் அமைதியாக அமருங்கள். உங்கள் சுவாசம், உங்கள் எண்ணங்கள், அவை நம்மை எப்படி கட்டுப்படுத்துகிறன என்பதை நீங்கள் உணர்வீர்கள். மூன்றாவது, ஒழுக்கம் வாழ்க்கையின் தூணாகும். மடத்தில் ஒருவர் தங்கத்தின் மேல் மண் தடவி அதை ஒவ்வொரு நாளும் கழுவினார். ஒரு நாள் அந்த தங்கம் கண்ணில் பட்டது. அது ஏன்? நான் கேட்டேன். அவர் சொன்னார், ஒவ்வொரு நாளும் ஒழுக்கமாக நடந்தால் உங்கள் உள் தங்கமும் வெளிவரும். நீங்கள் காலை 5 மணிக்கு எழுவது, தினசரி உடற்பயிற்சி, நல்ல உணவு, நேர்த்தியான வேலை, இவையெல்லாம் உங்கள் வாழ்வின் ஒளியை கூட்டிவிடும். நான்காவது, தோல்வி என்பது கற்றல். ஒரு முறை நான் என் சொத்து அனைத்தையும் இழந்தேன். அதுவே என் முதல் தோல்வி. ஆனால் அந்த நேரம்தான் நான் என்னை முழுமையாக புரிந்து கொண்டேன். தோல்வி உங்களை அழிக்காது, அது உங்கள் உள்ளே ஒளியை வரவேற்க அழைக்கிறது. வீழ்வது தவறல்ல, ஆனால் ஏழாமல் இருப்பது தவறு. ஐந்தாவது, தனிமையின் அர்த்தம். நாம் தனிமையை பயமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த அமைதி, அந்த நிர்வாகமற்ற நிலைதான் உங்கள் உண்மையான நான் ஐ காட்டும் கண்ணாடி. மடத்தில் தினமும் நாங்கள் 1 மணி நேரம் பேசாமல் அமைதியாக இருப்போம். அந்த நேரத்தில் என் உள்ளத்தில் ஒரு பேரொளி பிறந்தது. உங்களுடன் நீங்கள் அமைதியாக இருக்க முடியுமானால் நீங்கள் உண்மையில் வளமிக்கவன். ஆறாவது, பிறருக்காக வாழுங்கள். ஒரு நாள் நான் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்து கொண்டிருந்தேன். பக்கத்தில் ஒரு சிறுவன் மண்ணில் அமர்ந்திருந்தான். முகத்தில் சோகம், தோல்வி, ஏமாற்றம் நிறைந்தது. அவன் பாதங்களில் செருப்பு கூட இல்லாமல் கைகளால் தண்ணீர் குடிக்க முயன்றான். நான் நின்று பார்த்தேன். ஒரு வார்த்தையும் பேசவில்லை.
என்னுடைய பையிலிருந்த ஒரு தண்ணீர் பாட்டிலை கொண்டு அவன் பக்கத்தில் மிதமாக வைத்தேன். அவன் தலை தூக்கி என்னை பார்த்தான். அவன் கண்களில் ஒரு துளிர் போல ஒளி பிரகாசித்தது. அவன் சொன்னது, அண்ணா, நீங்க என்னை நினைச்சீங்களா? அந்த ஒரு சிறு வரி என் உள்ளத்தையே கிளறியது. அந்த குழந்தை என்னிடம் பெரிதாய் ஒன்றும் எதிர்பார்க்கவில்லை. ஒரு மனிதராக நான் அவனை உணர்ந்ததற்காக அவனுக்கு மகிழ்ச்சி. அந்த தருணத்தில் எனக்கு புரிந்தது, பிறருக்காக நம்மை இழக்கும்போது நாம் தான் நம்மை முழுமையாக கண்டுபிடிக்கிறோம். கொடுக்கிறதே உண்மையான செல்வம். ஒரு புன்னகை, ஒரு உதவி, ஒரு வார்த்தை கூட ஒருவருடைய வாழ்க்கையை மாற்றும். ஏழாவது, தினமும் சிறு முன்னேற்றம். ஒரு விதை நாளைக்கு ஒரு இஞ்சு வளர்கிறது. நாம் அதை நாள்தோறும் காண முடியாது. ஆனால் 90 நாட்களில் அது ஒரு செடியாய் காணப்படும். நீங்கள் தினமும் 1% மேம்பாடு செய்தால் ஒரு வருடத்தில் உங்கள் வாழ்க்கை 37 மடங்காக உயர்ந்திருக்கும். சிறிய முயற்சிகள் பெரிய வெற்றிகளுக்கு வித்திடும். உண்மை மகிழ்ச்சி, சாந்தி மற்றும் வாழ்க்கையின் அர்த்தம் இவையெல்லாம் வெளியில் கிடைப்பதல்ல, உள்ளேயே கண்டுபிடிக்க வேண்டியவை. இந்த 7 நிதானங்களும் வாழ்க்கையை நிம்மதியாக மாற்றக்கூடியவை. நீங்கள் உண்மையிலேயே இதை பின்பற்றினால் உங்கள் மனதிற்கு அமைதி வரும், உங்கள் நாட்களுக்கு நோக்கம் வரும், உங்கள் வாழ்வில் ஒளி பிறக்கும். மிகவும் எளிமையான விஷயங்கள் போல் தோன்றலாம். ஆனால் அவற்றை நம் தினசரி வாழ்க்கையில் கொண்டு வரும்போது நாம் யார் என்பதை உணர்ந்திடுவோம். நீங்கள் ஒரு சிறு மாற்றத்தையும் இப்போது துவங்கினால் நாளைய நீங்கள் இன்னும் ஆழமான மகிழ்ச்சியுடன் இருப்பீர்கள். இந்த கதையிலும் இந்த ஞானத்திலும் ஒரு சிறு ஒளி இருந்தது என்றால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களோடு பகிருங்க. முக்கியமாக Smile Dudes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இங்க தினசரி உங்கள் மனதுக்கு ஒரு அமைதியான பயணம் காத்திருக்குது. நன்றி, சந்திப்போம் அடுத்த ஞான கதையில்.